என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தற்போதைய சூழ்நிலையை நான் முழுமையாக அறிவேன். நீ கடந்து வரும் பாதை எவ்வளவு கடினமானது என்பதை நான் பார்க்கிறேன். ஆனால் நான் உன்னிடம் சொல்வது இதுதான்: கலங்காதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் இதயத்தில் இருக்கும் பாரம் எனக்குத் தெரியும். ஆனால் அந்த பாரத்தை நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். இந்த உலகம் உன்னை தனிமைப்படுத்தியதாக நீ உணரலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை கைவிடவில்லை. உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். அவை ஒவ்வொன்றிற்கும் பதிலாக மகிழ்ச்சியை தரப்போகிறேன். நீ தனியாக போராடவில்லை. உன் நிழலாக நான் உன்னுடன் நடக்கிறேன். இந்தச் செய்தி உன் கண்களில் படும் இந்த தருணம் தற்செயலானது அல்ல. இது நான் உனக்கு அனுப்பும் அன்பின் மடல். உன் வாழ்க்கையில் இதுநாள் வரை இருந்த இருள் விலகி ஒளி பிறக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. ஏனென்றால் நம்புகிறவர்களுக்கு எதுவும் சாத்தியம். நான் உனக்காக வைத்திருக்கும் திட்டங்கள் நீ நினைத்துப் பார்ப்பதை விட பெரியவை மற்றும் அழகானவை. உன் பாதையில் வரும் தடைகளைக் கண்டு நீ அஞ்சத் தேவையில்லை. அவை உன்னை தடுத்து நிறுத்துவதற்காக அல்ல, மாறாக உன்னை மேலும் வலிமையாக்குவதற்காகவே வருகின்றன. ஒரு சிற்பி கல்லை செதுக்குவது போல நான் உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வலியும் உன்னை ஒரு வைரமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. என்னால் இனி முடியாது என்று நீ நினைக்கும் போதுதான் நான் உனக்கு புதிய பலத்தை தருகிறேன். உன் எதிரிகள் உன்னை சுற்றி வளைத்தாலும் அவர்கள் உன்னை தொட முடியாது. ஏனென்றால் நான் உனக்கு ஒரு கேடயமாக இருக்கிறேன். உன் வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் உன்னை வீழ்த்த நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் காணும் முன்பே நான் உன்னை உயர்த்துவேன். மலை போன்ற பிரச்சனைகள் பனி போல உருகிப் போகும் காலம் இது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான்: பிரச்சனைகளை பார்த்து பயப்படாமல் உனக்குள் இருக்கும் என் சக்தியை உணர்வது. உன் உள்ளுணர்வு சொல்லும் குரலைக் கேள். அது என்னுடைய குரல். தடைகள் அனைத்தும் படிக்கட்டுகளாக மாறும் அதிசயத்தை நீ விரைவில் காண்பாய். கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகள் இன்றும் உன் மனதை வாட்டிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், பழையன கழிந்தன, எல்லாம் புதிதாயின. நீ செய்த தவறுகளோ அல்லது உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளோ உன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. உன்னை விட்டுச் சென்றவர்களை நினைத்து வருந்தாதே. அவர்கள் உன் வாழ்க்கை பயணத்தின் ஒரு சிறு பகுதி மட்டுமே. அவர்கள் விலகியது சிறந்த மனிதர்கள் உன் வாழ்வில் வருவதற்கான வழிவகை என்பதை புரிந்து கொள். உன் காயங்களை நான் ஆற்றுவேன். உன் வடுக்களை நான் மறைப்பேன். கடந்த காலத்தை ஒரு பாடமாக மட்டும் எடுத்துக்கொள். அதை சுமந்து கொண்டு நடக்காதே. உனக்கான புதிய அத்தியாயம் இப்போது தொடங்குகிறது. அதில் சோகத்திற்கு இடமில்லை. மகிழ்ச்சியும் வெற்றியும் மட்டுமே எழுதப்பட்டிருக்கும். மன்னிப்பு என்பது உனக்கான விடுதலை. எனவே உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்துவிடு. அது உன்னை அமைதிப்படுத்தும். நான் உனக்குத் தரும் புதிய ஆரம்பம் உன் கடந்த கால இழப்புகள் அனைத்தையும் ஈடு செய்ய அளவுக்கு பெரிதாக இருக்கும்.
உலகம் உன்னை பற்றி என்ன பேசுகிறது என்பதை பற்றி கவலைப்படாதே.
மனிதர்களின் வார்த்தைகள் காற்றோடு போய்விடும். ஆனால் என் வாக்குறுதிகள் என்றுமே நிலைத்திருக்கும். உன்னை விமர்சிப்பவர்கள் உன் பயணத்தை அறியாதவர்கள். அவர்கள் உன் காலணிகளை அணிந்து நடக்காதவர்கள். எனவே அவர்களின் எதிர்மறையான பேச்சுகள் உன் காதுகளில் விழ அனுமதிக்காதே. நீ தனித்துவமானவன். உனக்கென்று ஒரு சிறப்பான நோக்கம் இருக்கிறது. மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிட்டுப் பார்க்காதே. சூரியனுக்கும் நிலவுக்கும் ஒப்பீடு இல்லை. அவை ஒவ்வொன்றும் அதன் நேரத்தில் ஒளிர்கின்றன. உன் நேரம் வரும்போது நீயும் ஜொலிப்பாய். உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள் நாளை உன் வெற்றியைக் கண்டு வியந்து போவார்கள். உன் அமைதியே அவர்களுக்கு சிறந்த பதிலாக இருக்கும். நீ யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளத் தேவையில்லை. நான் உன்னை எப்படி படைத்தேனோ அப்படியே நீ அழகாக இருக்கிறாய். உன் சுயமரியாதையை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. தலை நிமிர்ந்து நட, ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் மற்றும் சண்டைகள் விரைவில் முடிவுக்கு வரும் என்று நான் வாக்களிக்கிறேன். உன் வீட்டின் நிம்மதியை குலைக்க நினைக்கும் எந்த தீய சக்தியும் உள்ளே நுழைய முடியாது. நான் உன் வீட்டைச் சுற்றி அமைதியின் வேலியை அமைத்திருக்கிறேன். உன் அன்புக்குரியவர்கள் இப்போது உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் விரைவில் அவர்கள் உன் அருமையை உணர்வார்கள். பிரிந்த உறவுகள் மீண்டும் இணையும், கசப்புணர்வு மறைந்த அன்பு பெருகும். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றி நீ கவலைப்படுகிறாய் என்பது எனக்குத் தெரியும். அவர்களை நான் பாதுகாப்பேன். அவர்கள் செல்லும் பாதை செம்மையாக இருக்கும். உன் வீட்டில் சிரிப்பொலி மீண்டும் கேட்கும். நீ சிந்திய கண்ணீருக்கு பதிலாக உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பொறுமையாக இரு. உறவுகளில் ஏற்படும் விரிசல்கள் காலப்போக்கில் என் அருளால் ஒட்ட வைக்கப்படும். அன்பு மட்டுமே உன் வீட்டில் ஆட்சி செய்யும். உன் பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றும் கேட்கப்பட்டன. அவை ஒவ்வொன்றிற்கும் பலன் உன் குடும்பத்தைச் சென்றடையும். உன்னுடைய பொருளாதார தேவைகள் மற்றும் கடன் சுமைகளை பார்த்து நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், உன் வறுமை நிலை மாறும் நேரம் வந்துவிட்டது. வானத்தின் பலகணிகள் திறக்கப்பட்டு ஆசீர்வாதங்கள் மழையாக பொழியப் போகின்றன. நீ எதிர்பாராத திசைகளிலிருந்து உதவிகள் வரும். உன் கடின உழைப்பிற்கான பலன் பல மடங்காக திரும்ப கிடைக்கும். நீ இழந்த செல்வத்தை மட்டுமல்ல, அதைவிட அதிகமாகவே பெற்றுக்கொள்வாய். கடன் வாங்கிய கைகள் பிறருக்கு கொடுக்கும் கைகளாக மாறும். தொழில் மற்றும் வேலையிலிருந்த தடைகள் நீங்கி புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். பஞ்ச காலம் முடிந்துவிட்டது, இனி அறுவடை காலம். உன் பைகள் நிரம்பும். உன் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படும். பணத்தைப் பற்றிய கவலையை விட்டுவிட்டு என் மீது நம்பிக்கையை வை. நான் உனக்கு தரும் செழிப்பு உனக்கு மட்டுமல்ல, உன்னைச் சுற்றியுள்ளவர்களுக்கும் உதவும் வகையில் இருக்கும். இது ஒரு நிலையான உயர்வாக இருக்கும், தற்காலிகமானதல்ல. பயம் என்ற ஒன்று மட்டுமே உன்னை முடக்கி வைத்திருக்கிறது. எதிர்காலத்தை பற்றிய பயம், தோல்வியை பற்றிய பயம், நோயை பற்றிய பயம், இவை அனைத்தும் உன் மனதை ஆக்கிரமித்துள்ளன. ஆனால் பயம் என்பது ஒரு மாயை மட்டுமே.
நான் உனக்கு தைரியத்தின் ஆவியை அளித்திருக்கிறேன், பயத்தின் ஆவியை அல்ல. இருளை கண்டு அஞ்சாதே, ஏனென்றால் நீயே ஒரு ஒளி விளக்கு. நாளை என்ன நடக்கும் என்ற கவலை வேண்டாம், ஏனெனில் நாளைய தினத்தை நான் ஏற்கனவே வடிவமைத்து விட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையும் என் அனுமதியின்றி உன்னை நெருங்காது. புயலைக் கண்டு அஞ்சும் படகோட்டி போல இருக்காதே. புயலை அடக்கும் வல்லமை உனக்குள் இருக்கிறது என்பதை உணர். உன் பயத்தை என் காலடியில் போட்டுவிடு. அதற்கு பதிலாக நான் உனக்கு ஆழ்ந்த அமைதியை தருகிறேன். ஒவ்வொரு முறை பயம் வரும்போதும் நான் தனியாக இல்லை, இறைவன் என்னுடன் இருக்கிறார் என்று சொல். அந்த நம்பிக்கையே உன் மிகப்பெரிய ஆயுதம். தைரியமாக முன்னெடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியை நோக்கிச் செல்லும். உன் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருக்கும் சோர்வை நான் அறிவேன். நோயின் பிடியிலிருந்து உன்னை விடுவிக்க நான் வந்துள்ளேன். என் குணமாக்கும் கரங்கள் இப்போது உன்னை தொடுகின்றன. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையிலும் நான் அற்புதங்களை செய்வேன். உன் நரம்புகள், எலும்புகள் மற்றும் ஒவ்வொரு செல்லிலும் புதுப்பித்தல் நிகழ்கிறது. தீர்க்க முடியாத வியாதிகள் எதுவும் என்னிடம் இல்லை. உன் பலவீனங்கள் அனைத்தும் பலமாக மாறும். இரவில் தூக்கமில்லாமல் தவிக்கும் உனக்கு இனி நிம்மதியான உறக்கம் வரும். மன உளைச்சல், பதட்டம் மற்றும் மனச்சோர்வு உன்னை விட்டு விலகும். நீ மீண்டும் புத்துணர்ச்சியுடனும் இளமையுடனும் உணர்வாய். ஆரோக்கியமே மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வத்தை நான் உனக்கு முழுமையாக தருகிறேன். உன் உடலில் ஏற்படும் ஒவ்வொரு வலியும் குணமாவதற்கான அறிகுறியாகவே இருக்கும். நீ நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வாய் என்று நான் ஆசிர்வதிக்கிறேன். உன் ஆரோக்கியம் மற்றவர்களுக்கு ஒரு சாட்சியாக அமையும். சில நேரங்களில் என் பதிலுக்காக நீ நீண்ட காலம் காத்திருப்பதாக தோன்றலாம். ஏன் இந்த தாமதம் என்று நீ கேட்கலாம். ஆனால் என் கால அட்டவணை எப்போதும் சரியானது. நான் தாமதிப்பது மறுப்பதாகாது. ஒரு விதை மரமாவதற்கு எப்படி கால அவகாசம் தேவையோ அப்படியே உன் ஆசிர்வாதங்கள் முதிர்ச்சியடைய நேரம் தேவை. அவசரத்தில் கிடைக்கும் வெற்றி நிலைக்காது. ஆனால் பொறுமையுடன் கிடைக்கும் வெற்றி தலைமுறைகளுக்கும் நிலைக்கும். நீ காத்திருக்கும் இந்த காலத்தில் நான் உன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறேன். உன் பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டுமானால் அது முதலில் உறுதியாக்கப்பட வேண்டும். சோர்ந்து போகாதே, ஏனெனில் விடியல் மிக அருகில் உள்ளது. இருள் மிக அடர்த்தியாக இருக்கும் நேரத்தில்தான் சூரிய உதயம் நெருங்குகிறது என்று அர்த்தம். உன் பொறுமைக்கு உரிய சன்மானம் மிகப் பெரியதாக இருக்கும். காத்திருத்தல் என்பது வெறுமனே நேரத்தை கடத்துவதல்ல, அது நம்பிக்கையின் ஒரு வடிவம். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது.
உனக்கு எதிராகச் செயல்படுபவர்கள், உன்னை அழிக்க நினைப்பவர்கள் தாங்களாகவே தோற்றுப் போவார்கள். நீ பழிவாங்கத் தேவையில்லை, அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. உனக்காக நான் யுத்தம் செய்வேன், நீ அமைதியாக இருந்தால் போதும். உனக்கு குழி வெட்டியவர்கள் அவர்களே அதில் விழுவார்கள். பொறாமை கொண்ட கண்கள் குருடாகும். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நான் உன்னை தலை நிமிரச் செய்வேன். அவர்கள் உன்னை பார்த்து வெட்கப்படுவார்கள். தீமை ஒருபோதும் நன்மையை வெல்ல முடியாது. உன் நேர்மையும் உண்மையும் உனக்கு கவசமாக இருக்கும். எந்த மந்திரமும் தந்திரமும் தீய எண்ணங்களும் உன்னை அணுக முடியாது. நான் உன்னை சுற்றி ஒரு நெருப்பு மதிலாக இருக்கிறேன். உன்னை தொடுபவர்கள் என் கண்மணியை தொடுவதற்கு சமம். எனவே எதிரிகளைக் கண்டு கலங்காதே. அவர்கள் உன் வெற்றியின் சாட்சிகளாக மட்டுமே இருப்பார்கள். உன் பாதை பாதுகாப்பானது, உன் பயணம் தடையற்றது. உன் வாழ்க்கையின் நோக்கம் வெறும் பொருள் சார்ந்தது மட்டுமல்ல, அது ஆன்மீக ரீதியிலானது. நான் உன்னை ஒரு உயரிய நோக்கத்திற்காக படைத்துள்ளேன். உனக்குள் இருக்கும் தெய்வீக ஒளியைத் தேடு. உலக மாயங்களில் சிக்கிக் கொள்ளாதே. தியானம் மற்றும் பிரார்த்தனையில் நேரத்தை செலவிடு, அது உனக்கு தெளிவை தரும். உன் உள்ளுணர்வுடன் பேசு, அது நான் உன்னுடன் பேசும் மொழி. நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் நான் உனக்கு ஞானத்தை தருவேன். சரியான பாதையில் நடக்க நான் உனக்கு வழிகாட்டுவேன். குழப்பமான நேரங்களில் அமைதியாக இரு, விடை தானாகவே வரும். என் வார்த்தைகள் உன் கால்களுக்கு தீபமாகவும் உன் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கும். நீ ஆன்மீக ரீதியில் வளரும்போது உலக கவலைகள் உன்னை பாதிக்காது. நீ ஒரு அமைதி பூங்காவாக மாறுவாய். உன்னை சுற்றியுள்ளவர்களும் அந்த அமைதியை உணர்வார்கள். உன் ஆன்மா என்னோடு இணைந்திருக்கும் வரை நீ எதற்கும் அஞ்சத் தேவையில்லை. உன்னிடம் இல்லாததைக் கண்டு வருந்துவதை விட உன்னிடம் இருப்பவற்றிற்காக நன்றி சொல்ல பழகு. நன்றியுணர்வு என்பது ஆசிர்வாதங்களின் திறவுகோல். நீ எவ்வளவு அதிகமாக நன்றி சொல்கிறாயோ அவ்வளவு அதிகமான நன்மைகளை நீ ஈர்ப்பாய். சிறிய விஷயங்களுக்காகவும் நன்றி சொல். நீ சுவாசிக்கும் காற்றுக்கு, உண்ணும் உணவுக்கு, உன்னை நேசிக்கும் மனிதர்களுக்கு. புகார்கள் உன் வாழ்க்கையை வறண்டதாக்கும், ஆனால் நன்றி சொல்லுதல் அதை செழிப்பாக்கும். ஒவ்வொரு காலையிலும் நன்றி என்ற வார்த்தையுடன் கண்விழி, அது உன் நாளின் போக்கையே மாற்றிவிடும். கடினமான நேரங்களிலும் நன்றி சொல், ஏனெனில் அது உன்னை வலிமைப்படுத்துகிறது. நன்றியுள்ள இதயம் ஒரு காந்தம் போன்றது, அது அற்புதங்களை ஈர்க்கும். நான் உனக்கு செய்த நன்மைகளை நினைத்துப் பார், உன் கவலைகள் மறைந்துவிடும். மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து வருவது அல்ல, அது நன்றியுணர்வின் மூலம் உள்ளிருந்து பிறப்பது.
நீ நம்ப முடியாத அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றன. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நீ காண்பாய். அடைக்கப்பட்ட கதவுகள் தாமாகவே திறக்கும்.
எங்கு பார்த்தாலும் தோல்வி என்று நினைத்த இடத்தில் மிகப்பெரிய வெற்றி முளைக்கும். மருத்துவம் கைவிட்ட இடத்தில் சுகம் கிடைக்கும். வறண்ட நிலத்தில் நீரூற்று தோன்றும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது என் வாக்குறுதி. இது எப்படி நடக்கும் என்று உன் மூளையை குழப்பிக் கொள்ளாதே. என் வழிகள் மனித அறிவுக்கு எட்டாதவை. நான் காற்றையும் கடலையும் அதட்டுபவன். உன் வாழ்க்கைச் சூறாவளியை அமைதிப்படுத்துவது எனக்கு கடினமல்ல. நீ எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத நபர்கள் மூலம் நான் உனக்கு உதவுவேன். அற்புதம் என்பது என் இயல்பு. நீ அதற்கு தயாராக இரு. உன் கண்களை திறந்து பார். என்னைச் சுற்றியுள்ள அதிசயங்களை நீ காண்பாய். உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறப்போகிறது. அதை கேட்டு உலகம் வியக்கும். அன்பே என் வடிவம். அந்த அன்பையே நான் உன்னிடமும் எதிர்பார்க்கிறேன். வெறுப்பை அன்பால் மட்டுமே வெல்ல முடியும். உன்னை வெறுப்பவர்களிடமும் அன்பு காட்டு, அது அவர்களை வெட்கப்பட வைக்கும். சுயநலமில்லாத அன்பு உன்னை இறைநிலைக்கு உயர்த்தும். பிறருக்கு உதவுவதில் கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு ஈடு இணை இல்லை. உன் கையில் இருப்பதை பிறருடன் பகிர்ந்து கொள். அது குறையாது, பெருகும். அன்பு இல்லாத வாழ்க்கை இருண்டது. உன் இதயத்தில் இருக்கும் கசப்புகளை அன்பென்னும் நீரால் கழுவிவிடு. நான் உன் மீது வைத்திருக்கும் அன்பு நிபந்தனையற்றது. நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். அதேபோல் நீயும் பிறரை நேசி. அன்பு அனைத்து காயங்களையும் ஆற்றும் வல்லமை கொண்டது. அது உறவுகளை பலப்படுத்தும், உலகத்தை அமைதியாக்கும். நீ அன்பின் கருவியாக மாறு. எங்கு சென்றாலும் அன்பை பரப்பினால் நீ எங்கு சென்றாலும் ஆசீர்வாதத்தை பெறுவாய். உன்னை நீ ஒருபோதும் தாழ்வாக நினைக்காதே. நீ என் படைப்பின் சிகரம். உனக்குள்ள திறமைகள் தனித்துவமானவை. என்னால் முடியாது என்று ஒருபோதும் சொல்லாதே. ஏனெனில் உனக்குள் வசிப்பது நான். உன் மதிப்பு உன்னிடமுள்ள பொருட்களிலோ பதவியிலோ இல்லை. அது உன் ஆன்மாவில் இருக்கிறது. தோல்விகள் உன்னை முடக்கிவிடக்கூடாது. அவை உன்னை செதுக்கும் உழிகள். உன்னை நீ நம்புவதை விட நான் உன்னை அதிகம் நம்புகிறேன். நீ ஒரு வெற்றியாளனாகவே பிறந்திருக்கிறாய். கண்ணாடியில் உன்னை பார்க்கும்போது ஒரு தோல்வியாளனை பார்க்காதே, ஒரு போராளியை பார். உலகம் உன்னை நிராகரிக்கலாம், ஆனால் நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உன் சுயமரியாதை உன் கிரீடம், அதை யாருக்காகவும் கழற்றி வைக்காதே. உன் பலவீனங்களை நான் அறிவேன், ஆனால் என் பலம் உன் பலவீனத்தில் பூரணப்படும். எழுந்து நில், உனக்கான சிம்மாசனம் காத்திருக்கிறது.
மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்குச் செய்யும் உதவியல்ல, அது உனக்கு நீயே செய்து கொள்ளும் விடுதலை. உன் மனதை உறுத்திக் கொண்டிருக்கும் பழைய கோபங்களையும் வன்மங்களையும் இன்றே விடுவித்துவிடு. அவை நஞ்சைப் போல உன் ஆன்மாவை அரித்துக் கொண்டிருக்கின்றன.
உனக்கு துரோகம் செய்தவர்களை மன்னித்து அவர்களை என் கையில் ஒப்புவித்துவிடு, நான் பார்த்துக் கொள்வேன். நீ மன்னிக்கும்போது உன் சிறை கதவுகள் திறக்கப்படுகின்றன. பாரம் நீங்கிய பறவை போல நீ உயரப் பறப்பாய். உன் கடந்த காலச் சங்கிலிகளை உடைத்தெறி. மன்னிக்கும் இதயம் என் இருப்பிடம். நீ பிறரை மன்னித்தால் உன் தவறுகளும் மன்னிக்கப்படும். அமைதி வேண்டுமானால் மன்னிப்பதைத் தவிர வேறு வழியில்லை. கோபம் ஒரு எரிமலை போன்றது. அது முதலில் உன்னைத்தான் அழிக்கும். எனவே இன்றே உன் இதயத்தை தூய்மைப்படுத்து. வெறுமையான இடத்தில்தான் என்னால் புதிய ஆசிர்வாதங்களை நிரப்ப முடியும். இறுதியாக, உறுதியான நம்பிக்கையே எல்லாவற்றிற்கும் அடிப்படை. மலைகளைப் பெயர்க்கும் நம்பிக்கை உனக்கு வேண்டும். கண்கூடாக பார்ப்பதை விட மனக்கண்ணால் நம்புவதே உண்மையான விசுவாசம். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் என் இறைவன் என்னை கைவிடார் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். புயலின் நடுவேயும் நீ அமைதியாக இருக்க முடிந்தால் அதுவே நம்பிக்கையின் உச்சம். சந்தேகங்கள் வரும்போது என் வாக்குறுதிகளை நினைவுபடுத்து. நம்பிக்கை என்பது இருளில் நடக்கும்போது என் கையை பிடித்துக் கொள்வது போன்றது. நீ என்னிடம் எதை கேட்டாலும் அதை ஏற்கனவே பெற்றுவிட்டதாக நம்பு, அது உனக்கு கிடைக்கும். உன் நம்பிக்கை ஒருபோதும் ஏமாற்றப்படாது. நான் உனக்காக யுத்தம் செய்கிறேன் என்பதை நம்பு. உன் வாழ்க்கை கப்பலின் மாலுமி நான். என்னிடம் முழுமையாகச் சரணடைந்துவிடு. நான் உன்னை கரை சேர்ப்பேன். விசுவாசமுள்ளவன் எதைக் கண்டும் அஞ்சமாட்டான். என் குழந்தையே, இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் ஆழமாக பதிவு செய்து கொள். இன்று முதல் உன் வாழ்க்கை மாறுகிறது. நீ தொடுவதெல்லாம் துலங்கும். உன் சோகங்கள் மகிழ்ச்சியாக மாறும். உன் தோல்விகள் வெற்றியாக மாறும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் குடும்பத்தை, உன் தொழிலை, உன் ஆரோக்கியத்தை, உன் எதிர்காலத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். எந்த தீங்கும் உன்னை அணுகாது. என் அருள் உன் மீது எப்போதும் இருக்கும். நீ செல்லுமிடமெல்லாம் வெற்றி உன்னை தொடரும். இந்த செய்தி உனக்கு ஒரு புதிய ஆரம்பமாக இருக்கட்டும். கலங்காதே, திகையாதே. நான் உன் தேவனாகிய கர்த்தர். நான் உன்னோடே இருக்கிறேன். சென்று வா, மகத்தான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். இதுவே என் வாக்குறுதி, இதுவே என் உறுதிமொழி.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.